ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற Sunrisers Hyderabad versus R C B match பற்றி நம்ம தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் முன்னாடி ஆடின மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் வந்து ஒரு டாமினேட்டிங் வின் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பதிலடி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து அந்த மேட்சை வந்து நம்ம பார்க்கவே ஆரம்பித்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி வந்து டாஸை வின் பண்ணி பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபியோட இரநூத்தம்பதாவது மேட்சாக இருந்தது ஐபிஎல்லில். ஸோ அது ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண ஃபாஃப் டூ ப்ளஸ்ஸி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஆர்சிபியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர் விராட் கோலி வந்து ஐம்பத்தி ரன் அடித்தார். அவருக்கு துணையாக பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார் ஐம்பது ரன் அடித்தார். கேமரன் க்ரீன் அவர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழு ரன் அடித்தார். நம்ம தினேஷ் கார்த்திக் ஒரு பதினஞ்சு ரன் அடித்தார். ஸோ இவங்களோட எல்லாருக்கும் எல்லோருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு ரன்னுக்கு ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து சன்ரைசர்ஸ் விக்கெட் தரப்பில் பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் உனாத்கட் வந்து நேற்று வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக வந்து நூறாவது மேட்ச் ஆடிந்தார் ஐபிஎல்லில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்தார். நம்ம நட்டு நடராஜன் வந்து அவர் ரெண்டு விக்கெட்டு, மயங்க் மார்கண்டே ஒரு விக்கெட்டு, பேட் கமின்ஸ் ஒரு விக்கெட்டு. ஸோ அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் இழப்பிற்கு இரநூத்தி ஆறு ரன்னு போட்டு ஆர்சிபி வந்து முடித்தாங்க. பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்ஆல் வந்து நூற்றி இருபத்தொரு ரன்னுக்கு எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருபது ஓவர் முடிச்சு முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த முக்கியமான வெற்றிக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த தமிழகத்துக்கு வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடக்கூடிய ஸ்வப்னில் சிங்கர் பிளேயர் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து இம்பேக்ட் பிளேயராக களமிறங்கி ரஜத் பட்டிதாருக்கு பதிலாக இம்பேக்ட் பிளேயராக வந்து களமிறங்கினார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட், முக்கியமான ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதாவது ஏடன் மார்க்ரமோட விக்கெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து will Jacks bowling போட்டு ஃபஸ்ட் ஓவரே பவுலிங் போட்டு டிராவிஸ் ஹெட் முக்கியமான பிளேயர் அவருடைய விக்கெட் எடுத்துட்டார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய காரணம்னு நான் பார்க்குறேன். அதே போல் கரண் சர்மாவும் செம்மையாக போட்டார். அவரும் ரெண்டு விக்கெட்டுக்கு மேலே எடுத்தார். அவரும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ ஸ்பின்னர்ஸே சேர்ந்து அஞ்சு விக்கெட் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேமரன் க்ரீன் ரெண்டு விக்கெட் எடுத்தார். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொன்னுக்கு எட்டு விக்கெட்டு இழப்புங்கும்போது இருபது ஓவர் முடிஞ்சிருச்சு. ஸோ முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி வந்து தொடர்ந்து ஆறு தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றியை வந்து பெற்றுட்டாங்க. இதன் மூலமாக நான்கு புள்ளிகளை வந்து அவங்க பெற்றுட்டாங்க. அதே போல் சன்ரைசர்ஸ் வந்து பத்து புள்ளிகளை பெ அதே பத்து புள்ளிகளோடு அதே மூன்றாவது இடத்தில் நீடிக்கிறாங்க பாயிண்ட்ஸ் டேபிளில். ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டியின் குறித்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.